சீனிக்கு விதிக்கப்பட்ட வரி குறைக்கப்பட்ட விவகாரம் உயர்நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. ஜனாதிபதி தேர்தல் குறித்து வாக்காளர்களுக்கு விடுக்கப்பட்ட அறிவிப்பு. புலம்பெயர் தொழிலாளர்களினால் அனுப்பப்படும் பணத்தொகையின் வீதம் அதிகரிப்பு. வாக்களிக்கும் வாய்ப்பை இழக்கும் பல்கலை மாணவர்கள் எடுக்கப்பட்ட நடவடிக்கை. ஆறு மாதத்துக்குள் சிறுவர் துஷ்பிரயோக முறைப்பாடுகள் அதிகரிப்பு. வெளிநாட்டிற்கு தப்பிச் செல்ல முயன்ற குடும்பம் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது. இலங்கையின் தேர்தல் தொடர்பான கண்காணிப்பு பணிகளுக்கு தயாராகும் டிக்டாக். ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்தை தற்காலிகமாக மூடுவதற்கு நடவடிக்கை. எனது ஆட்சியில் அரசியல் தலையீடின்றி அரசு சேவைகள் முன்னெடுக்கப்படும், சஜித் தெரிவிப்பு. இன்று தங்க விலையில் ஏற்பட்ட மாற்றம். கடந்த ஆட்சி காலத்தில் இறக்குமதி செய்யப்பட்ட சீனிக்கு விதிக்கப்பட்ட வரி குறைக்கப்பட்டதன் மூலம் அரசாங்கத்திற்கு ஆயிரத்து ஐநூற்று தொன்னூறு கோடி ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்து தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மீறல் மனுவை எதிர்வரும் ஏப்ரல் மாதம் இரண்டாம் திகதி அழைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மக்கள் விடுதலை முன்னணியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுனில் ஹந்துன்னெத்தி கடந்த ஆட்சிக் காலத்தில் இறக்குமதி செய்யப்பட்ட சீனிக்கு விதிக்கப்பட்ட வரி குறைக்கப்பட்டதன் மூலம் அரசாங்கத்திற்கு ஆயிரத்து ஐநூற்று தொன்னூறு கோடி ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்து இந்த அடிப்படை உரிமை மீறல் மனுவை தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு இன்று மூவரடங்கிய உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் அமர்வு முன்னிலையில் பரிசீலிக்கப்பட்டது. இந்த வழக்கு தொடர்பாக ஆட்சேபனைகள் இருப்பின் இன்று முதல் எட்டு வாரங்களுக்குள் தாக்கல் செய்யப்பட வேண்டும் என்று நீதிபதிகள் உத்தரவிட்டனர். மேலும் இன்று முதல் நான்கு வாரங்களுக்குள் திருத்தப்பட்ட பிரதிவாதிகள் பட்டியலை தாக்கல் செய்ய நடவடிக்கை எடுக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. அதன் பின்னர் மனுவை எதிர்வரும் ஏப்ரல் மாதம் இரண்டாம் தேதி அழைக்குமாறு உயர்நீதிமன்ற அமர்வு உத்தரவிட்டுள்ளது. நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்க வாக்கெடுப்பு நிலையத்திற்கு செல்லும் போது ஆள் அடையாளத்தை உறுதிப்படுத்தும் தேவைப்பாடு கருதி தேர்தல் ஆணைக்குழு அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. அதன்படி வாக்காளர்கள் அனைவரும் வாக்களிப்பதற்காக தமக்குரிய வாக்கெடுப்பு நிலையத்திற்கு செல்லும் போது பின்வரும் ஆள் அடையாள ஆவணங்களில் ஒன்றை எடுத்து செல்வது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. அத்துடன் வாக்கெடுப்பு நிலையத்தில் உள்ள அலுவலர்களுக்கு பரீட்சிப்பதற்கு அதனை சமர்ப்பிப்பது அவசியமாகும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் செல்லுபடியாகும் ஆள் அடையாள ஆவணங்களாக ஆட்களை பதிவு செய்யும் திணைக்களத்தினால் விநியோகிக்கப்பட்டுள்ள தேசிய அடையாள அட்டை, செல்லுபடியான கடவுச்சீட்டு, செல்லுபடியான சாரதி அனுமதி பத்திரம், அரசு சேவை ஓய்வூதியர் அடையாள அட்டை, முதியோர் அடையாள அட்டை, ஆட்களை பதிவு செய்யும் திணைக்களத்தினால் விநியோகிக்கப்படும் அடையாள அட்டை, ஆட்களை பதிவு செய்யும் திணைக்களத்தினால் விநியோகிக்கப்படும் தேசிய அடையாள அட்டை தகவல்களை உறுதிப்படுத்தும் கடிதம், தேர்தல் ஆணைக்குழுவினால் விநியோகிக்கப்படும் தற்காலிக அடையாள அட்டை, வலிமை இழந்த ஆட்களுக்கு தேர்தல் ஆணைக்குழுவினால் விநியோகிக்கப்படும் தற்காலிக அடையாள அட்டை போன்றவையாகும். மேற்படி அடையாள அட்டைகளில் ஏதேனும் ஒன்றை சமர்ப்பிக்க தவறும் பட்சத்தில் வாக்கெடுப்பு நிலையத்தில் வாக்குச்சீட்டு விநியோகிக்கப்பட மாட்டாது என்றும் தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்துடன் ஒப்பிடுகையில் கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் புலம்பெயர் இலங்கை தொழிலாளர்களினால் நாட்டிற்கு அனுப்பப்பட்ட பணம் பதினோரு சதவீதமாக அதிகரித்துள்ளது. அதன்படி கடந்த ஆகஸ்ட் மாதம் புலம்பெயர் தொழிலாளர்களினால் மொத்தம் ஐநூற்றி எழுபத்தி ஏழு தசம் ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர்கள் இலங்கைக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக பதவியேற்றது முதல் நாட்டிற்கு பன்னிரண்டு தசம் நான்கு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் பணம் அனுப்பப்பட்டுள்ளன. இதனிடையே உத்தியோகபூர்வ பணம் அனுப்பும் முறைகளை பயன்படுத்தும் தொழிலாளர்களுக்கு மின்சார வாகன கொள்வனவில் குறைந்த வட்டிக்கடன் போன்ற சலுகைகளை அரசாங்கம் அறிமுகப்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி தேர்தலில் பல பல்கலைக்கழக மாணவர்கள் வாக்களிக்கும் வாய்ப்பை இழக்க நேரிடும் என இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பான முறைப்பாடுகள் பெப்ரல் அமைப்பினால் ஆணைக்குழுவிற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் ஆணையாளர் நாயகம் நிமல் புஞ்சிகேவா தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் ருகுணு மற்றும் களனி பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த மாணவர்கள் சிலருக்கே இவ்வாறு வாக்களிப்பதற்கான சந்தர்ப்பம் இழக்க நேரிட்டுள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. எதிர்வரும் வெள்ளிக்கிழமை நாள் முழுவதும் கல்வி நடவடிக்கைகள் இடம்பெறுவதனால் தூர பிரதேசங்களில் வசிக்கும் மாணவர்கள் இந்த பிரச்சினையை எதிர்நோக்குவதாக மனித உரிமைகள் ஆணைக்குழு சுட்டிக்காட்டியுள்ளது. இது தொடர்பில் ஆராய்ந்து தீர்வுகளை வழங்குவதற்கு பல்கலைக்கழக வேந்தர்களுடன் கலந்துரையாட உள்ளதாகவும் நிமல் புஞ்சிஹேவா மேலும் குறிப்பிட்டுள்ளார். இந்த வருடத்தின் முதல் ஆறு மாதங்களில் சிறுவர் துஷ்பிரயோக சம்பவங்கள் தொடர்பில் அனுராதபுரம் மாவட்டத்தில் நானூற்று தொன்னூறு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக அனுராதபுரம் மாவட்ட சிறுவர் பாதுகாப்பு உத்தியோகத்தர் மகேந்திர தசநாயக்க தெரிவித்துள்ளார். சிறுவர் துஷ்பிரயோக சம்பவங்கள் தொடர்பில் ஊடகவியலாளர்களுக்கு நெறிமுறை ஊடகங்களை பயன்படுத்துவது தொடர்பில் அனுராதபுரம் மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் அண்மையில் நடைபெற்ற செயலமர்வில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். இந்த காலகட்டத்தில் குழந்தைகள் துஷ்பிரயோகம் தொடர்பான இருநூற்றி இரண்டு வழக்குகள் மற்றும் மாவட்ட மற்றும் பிராந்திய அதிகாரிகளுக்கு இருநூற்றி எண்பத்தொன்பது முறைப்பாடுகள் ஒன்று ஒன்பது இரண்டு ஒன்பது குழந்தை ஆதரவு சேவை எண் மூலம் பெறப்பட்டுள்ளன. இது தவிர நன்னடத்தை திணைக்களத்தின் சிறுவர் உரிமைகள் மேம்பாட்டு அதிகாரிகளுக்கு சிறுவர் உரிமை மீறல் தொடர்பாக நானூற்று அறுபத்தி நான்கு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. மேலும் சிறுவர் துஷ்பிரயோக வழக்குகள் தொடர்பாக போலீஸ் சட்ட உதவி ஆணைக்குழு, மாகாண நன்னடத்தை திணைக்களம் மற்றும் மாகாண நன்னடத்தை திணைக்களம் மற்றும் வைத்தியசாலைக்கு செல்லும் நிறுவனங்களுக்கு முறைப்பாடு கிடைக்கப்பெற்றுள்ளன. போலியான ஆவணங்கள் மூலம் தயாரிக்கப்பட்ட கடவுச்சீட்டினை பயன்படுத்தி இத்தாலி செல்ல முற்பட்டவர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். சிரியாவைச் சேர்ந்த ஏழு பேர் கொண்ட இரண்டு குடும்ப உறுப்பினர்களே குடிவரவு அதிகாரிகளினால் இன்று கைது செய்யப்பட்டுள்ளனர். சென்னை நோக்கி செல்லவிருந்த ஏஐ டூ எயிட் டூ விமானத்தில் பயணிப்பதற்காக கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளனர். இதன்போது அவர்களின் கடவுச்சீட்டுகளில் ஏற்பட்ட சந்தேகத்தை அடுத்து அதிகாரிகள் தீவிர பரிசோதனைக்குட்படுத்தினர். அவை போலியான முறையில் தயாரிக்கப்பட்டவை என தெரியவந்துள்ளது. கைது செய்யப்பட்டவர்களின் கடவுச்சீட்டுகள் துருக்கியில் உள்ள நிறுவனம் ஒன்றினால் தயாரிக்கப்பட்டுள்ளது. இதற்கு தலா இரண்டாயிரம் அமெரிக்க டாலர்கள் பெறப்பட்டுள்ளன. ஸ்கேனர் டெஸ்ட், எலக்ட்ரானிக் கேட்ஸ் போன்ற அதிநவீன சோதனைகளில் சிக்க முடியாத வகையில் உயர் தொழில்நுட்ப சிப்களை பயன்படுத்தி இந்த கடவுச்சீட்டுகள் தயார் செய்யப்பட்டுள்ளதாக விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் தவறான தகவல்கள் பகிரப்படுவதை தடுக்க டிக்டாக் நிறுவனம் தயாராகி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் தேர்தல் தொடர்பில் பகிரப்படும் உள்ளடக்கங்களை சரிபார்க்க I F C N அங்கீகாரம் பெற்ற நியூஸ் செக்கர் தகவல் சரிபார்த்தல் அமைப்புடன் டிக்டாக் கைகோர்த்துள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த திட்டத்தின் அடிப்படையில் டிக்டாக் இலங்கை தேர்தல் மையத்தையும் அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த தேர்தல் மையம் ஆங்கிலம், சிங்களம் மற்றும் தமிழ் மொழிகளில் தமது சேவைகளை வழங்குகிறது. பயனர்களுக்கு தேர்தல் தொடர்பாக உத்தியோகபூர்வ தகவலை வழங்குகின்றது. இவற்றில் உள்ள அறிக்கையிடல் கருவிகள் பயனர்களை தவறாக வழிநடத்தும் உள்ளடக்கத்தை அடிக்கோடிட்டு காட்டும் என கூறப்படுகிறது. இந்நிலையில் டிக்டாக்கின் உண்மை சரிபார்த்தல் வழிகாட்டல்களை மீறும் தகவல்களை அகற்றுதல், பகிரப்படுவதை கட்டுப்படுத்தல் மற்றும் நம்பகமான ஆதாரங்களுக்கு தேடுதல்களுக்கு வழிகாட்டல் ஆகியவற்றை செயற்படுத்தும். இதற்கமைய வெளிப்படைத்தன்மை மற்றும் நேர்மையான தேர்தல் முறையை பேணுவதற்கு பாதுகாப்பான அமைப்புகள் மற்றும் சிவில் சமூக அமைப்புகளுடன் இத்தளம் தொடர்ந்தும் செயற்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரு குழுக்களுக்கு இடையில் ஏற்பட்ட மோதல் காரணமாக ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தை இன்று மாலை ஆறு மணி முதல் தற்காலிகமாக மூடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக மேலும் தெரிய வருகையில், இரு குழுக்களுக்கிடையில் ஏற்பட்ட மோதல் காரணமாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அனைத்து மாணவர்களும் இன்று மாலை ஆறு மணிக்குள் பல்கலைக்கழக வளாகத்தை விட்டு வெளியேறுமாறு நிர்வாகம் அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி தேர்தல் வெற்றியுடன் நாட்டின் அனைத்து துறைகளும் அரசியல் தலையீடின்றி சேவைகளை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். சஜித் பிரேமதாச தலைமையில் இன்று இடம்பெற்ற ஒற்றுமை விளையாட்டு மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து சஜித் பிரேமதாச மேலும் தெரிவித்துள்ளதாவது: விளையாட்டுத் துறையில் உலகளவில் சாதனை படைத்த பலர் நம் நாட்டில் உள்ளனர். ஆனால் அவர்களுக்கான நலன் திட்டங்கள் எதுவும் நாட்டில் நடைமுறைப்படுத்தப்படவில்லை. இருபத்தி ஓராம் திகதிக்கு பின்னர் இந்த நாட்டின் விளையாட்டுத் துறையில் பாரிய மாற்றம் ஏற்படுத்தப்படும். விளையாட்டுத்துறைக்கான தேசிய கொள்கை திட்டம் ஒன்று உருவாக்குவோம். ஆட்சிக்கு வந்து மிகவும் குறுகிய காலத்துக்குள்ளேயே நாம் அதனை நடைமுறைப்படுத்துவோம். பாடசாலை வலய மட்டத்திலும் மாகாண மட்டத்திலும் தேசிய சர்வதேச மட்டத்திலும் விளையாட்டுத்துறையில் உள்ள திறமைசாலிக்கு சந்தர்ப்பம் வழங்கப்படும். அது மாத்திரமல்ல, தேசிய விளையாட்டு நிதியம் ஒன்று ஸ்தாபிக்கப்படும் என்று சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். கொழும்பு செட்டியார் தெருவின் தகவல்களுக்கு அமைவாக நேற்றைய தினத்துடன் ஒப்பிடுகையில் தங்கத்தின் விலையானது இன்றைய தினம் மாறாது உள்ளது. அதன்படி இருபத்தி நான்கு கேரட் தங்கம் ஒரு பவுன் இரண்டு லட்சத்து இரண்டாயிரம் ரூபாவாகவும், இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு பவுன் ஒரு லட்சத்து எண்பத்தையாயிரத்து அறுநூறு ரூபாவாகவும் காணப்படுவதாக அகில இலங்கை நகைகள் விற்பனையாளர் சங்கத்தின் பொருளாளர் ஆர் பாலசுப்ரமணியம் தெரிவித்துள்ளார். இதேவேளை சர்வதேச சந்தையில் இன்று ஒரு அவன்ஸ் தங்கத்தின் விலை இரண்டாயிரத்து ஐநூற்று பதினெட்டு தசம் முப்பத்தி ஆறு அமெரிக்க டாலராக உள்ளமை குறிப்பிடத்தக்கது. சீனிக்கு விதிக்கப்பட்ட வரி குறைக்கப்பட்ட விவகாரம் உயர்நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. ஜனாதிபதி தேர்தல் குறித்து வாக்காளர்களுக்கு விடுக்கப்பட்ட அறிவிப்பு. புலம்பெயர் தொழிலாளர்களினால் அனுப்பப்படும் பணத்தொகையின் வீதம் அதிகரிப்பு. வாக்களிக்கும் வாய்ப்பை இழக்கும் பல்கலை மாணவர்கள் எடுக்கப்பட்ட நடவடிக்கை. ஆறு மாதத்துக்குள் சிறுவர் துஷ்பிரயோக முறைப்பாடுகள் அதிகரிப்பு. வெளிநாட்டிற்கு தப்பிச் செல்ல முயன்ற குடும்பம் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது. இலங்கையின் தேர்தல் தொடர்பான கண்காணிப்பு பணிகளுக்கு தயாராகும் டிக்டாக். ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்தை தற்காலிகமாக மூடுவதற்கு நடவடிக்கை. எனது ஆட்சியில் அரசியல் தலையீடின்றி அரசு சேவைகள் முன்னெடுக்கப்படும், சஜித் தெரிவிப்பு. இன்று தங்க விலையில் ஏற்பட்ட மாற்றம்.
முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.